என் இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கங்கள். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது கதை கேளு லிட்டில் ஸ்டோரி. இன்னைக்கு உங்களுக்காக என்ன கதையோட வந்திருக்கேன்னு தெரிஞ்சுக்க கதைக்குள்ள போலாமா? ஒரு புகழ்பெற்ற ஆசிரமத்துல குரு ஒருத்தர் வாழ்ந்துட்டு வராரு. அவர் தன்னுடைய நான்கு சீடர்கள்ல யார் நல்ல பயிற்சிகளை பெற்று சிறந்த சீடனா இருக்கான் அப்படிங்கறத சோதிக்கிறதுக்காக தன்னுடைய சீடர்கள் நாலு பேரையும் கூப்பிடுறாரு அந்த குரு. சீடர்களே, உங்களில் சிறந்தவர் யார் அப்படின்னு கேக்குறாரு. உடனே அந்த நான்கு பேரும் நான் தான் சிறந்தவன் அப்படின்னு அவங்களே சொல்லிக்கிறாங்க. அதை கேட்ட குருவோ எதுவும் பேசாம அங்கிருந்து எந்திரிச்சு போயிடுறாரு. மறுநாள் அந்த நான்கு சீடர்களையும் கூப்பிட்டு, சீடர்களே, அங்கே பாருங்கள், சிறிய தூரத்தில் அங்கே ஒரு பானை கவிழ்த்து வைக்கப்பட்டிருக்கிறது, அதற்குள் என்ன இருக்கிறது என்பதை கூறுங்கள் அப்படின்னு கேக்குறாரு. குருவோட இந்த கேள்விக்கு முதலாவதா சீடன் வந்து அந்த பானை கவிழ்த்திருக்கிறத பார்த்துட்டு அதற்குள் எதுவும் இல்லை குருவே அப்படின்னு சொல்றான். இரண்டாவதா வந்த சீடனோ, குரு சும்மா ஒரு பானைய கவிழ்த்து வச்சு நம்ம கிட்ட இப்படி கேள்வி எல்லாம் கேட்க மாட்டாரே, நிச்சயமா அதுக்குள்ள ஏதோ ஒரு புதையல் இருக்கு அப்படின்னு தனக்குள்ள நினைச்சுக்கிட்டே அந்த பானைய நிமிர்த்து பாக்குறான். பார்த்தா உள்ள எதுவுமே இல்ல. உடனே அந்த சீடன் குருவை பார்த்து, குருவே, இதற்குள் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்றான். குருவோ மூன்றாவது சீடனை நிமிர்ந்து பாக்குறாரு. அந்த மூன்றாவது சீடனுக்கு ஒரு சந்தேகம், ஒருவேளை அந்த பானையோட விளிம்புகள்ல ஏதாச்சும் இருந்ததுன்னா என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுட்டு அந்த பானைய தன் கைகள்ல எடுத்த அவன் அதுக்குள்ள ஏதாச்சும் இருக்கான்னு கைவிட்டு தேடுறான். அப்பவும் ஒண்ணும் இல்ல. உடனே அவனும் குருவை பார்த்து, குருவே, இந்த பானைக்குள் எதுவும் இல்லையே அப்படின்னு சொல்றான். அடுத்ததா குருவின் பார்வை நான்காவது சீடன் மேல விழுந்தது. உடனே அந்த நான்காவது சீடனும் முன் வந்து அந்த பானைய தன் கைகள்ல எடுக்கிறான். உடனே குருவோ அவனை பார்த்து, இந்த பானைக்குள் என்ன இருக்கிறது என்று நீயாவது சொல் பார்ப்போம் அப்படின்னு சொல்றாரு. அந்த நான்காவது சீடனும் சட்டுன்னு, குருவே, இந்த பானைக்குள் நாம் உயிர் வாழ தேவையான ஒன்று இருக்கிறது அப்படின்னு சொன்னதும் மத்த மூன்று சீடர்களும் திரு திருன்னு முழிக்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே அந்த நான்காவது சீடனை பார்த்து, அடே, அந்த பானைக்குள் எதுவும் இல்லையடா, உனக்கு கண்கள் தெரிகிறதா இல்லையா, நன்கு உற்றுப்பார், அதில் என்ன இருக்கிறது அப்படின்னு அவனை கேலி செஞ்சு பேச ஆரம்பிக்கிறாங்க. உடனே அந்த நான்காவது சீடன் குருவை பார்த்து, குருவே, இந்த பானை நிறைய காற்று இருக்கிறது அப்படின்னு சொன்னான். அந்த பதில கேட்ட குருவோ மெல்லிய புன்னகையோட, சரி, இந்த பானைக்குள் காற்றுதான் இருக்கிறது, இதில் உள்ள காற்றை வெளியே எடுக்க வேண்டும், அது உங்களால் முடியுமா அப்படின்னு கேக்குறாரு. குருவோட இந்த கேள்வியை கேட்டதும் முதல் மூன்று சீடர்களும், குருவே, காற்று என்பது நம் கண்களுக்கு தெரியாதது, அதை எப்படி இந்த பானைக்குள் இருந்து வெளியே எடுக்க முடியும், அது முடியாத செயல் அல்லவா அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நான்காவது சீடனோ சட்டுன்னு, குருவே, இந்த பானைக்குள் இருந்து காற்றை நான் வெளியே எடுத்து காட்டுகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பானை முழுவதும் தண்ணீரால நிரப்புறான். அதுக்கப்புறம் தன்னுடைய குருவை பார்த்து, குருவே, இப்போது இந்த பானைக்குள் காற்று இல்லை, தண்ணீர் தான் இருக்கிறது அப்படின்னு சொல்றான். அந்த சீடனுடைய பதில கேட்ட குருவோ அவனுடைய திறமைய மதிச்சு இவன் தான் சிறந்த சீடன் அப்படின்னு அறிவிக்கிறாரு. இத பார்த்ததும் மத்த மூன்று சீடர்களும் என்ன பதில் சொல்றதுன்னே தெரியாம திகைச்சு போய் நிக்கிறாங்க. அப்பதான் குரு சொல்றாரு, சீடர்களே, தீமை அல்லது வேண்டாத ஒன்றை எடுத்துவிட முடியாது. ஆனால் அதன் மீது நல்லதை நிரப்பினால் அது தன்னாலே மறைந்துவிடும். இந்த பானைக்குள் இருந்த காற்றை போல் நமது வாழ்விலும் நம் கண்களுக்கு தெரியாத சில தீமையான விஷயங்கள் ஒளிந்திருக்கும். அவற்றை அகற்ற வேண்டும் என்றால் அதில் வேறு சில நன்மையான விஷயங்களை நிரப்ப வேண்டும். நம் வாழ்க்கையிலும் முன் ஜென்மத்தில் நாம் செய்த பாவங்கள் எதுவும் இந்த ஜென்மத்தில் நம் கண்களுக்கு தெரியாது. முற்பிறவியில் நாம் செய்த பாவ புண்ணியங்களுக்கான பிரதிபலன்களை இப்பிறவியில் நாம் அனுபவித்தே தீர வேண்டும். அந்த பாவ கணக்குகளை முற்றிலுமாக குறைக்க முடியாது என்றாலும் இந்த ஜென்மத்தில் நாம் செய்யக்கூடிய சில நல்ல விஷயங்களால் அந்த பாவத்தின் வினை பயனை குறைக்க முடியும். நமது எண்ணங்களும் செயல்களும் எப்பொழுதும் பிறருக்கு நன்மை வகைக்கும் வகையில்தான் இருக்க வேண்டும். ஒருவருக்கு தெரியாமல் நாம் செய்யும் பாவங்களும் பாவ கணக்குகளாக தான் எழுதப்படும். அந்த பாவங்களும் இந்த பானைக்குள் அடைக்கப்பட்ட காற்று போலதான். அதனை எடுத்துவிட முடியாது. ஆனால் சில நன்மையான விஷயங்களால் அதன் தன்மையை மாற்றி மறைத்துவிட முடியும். அதனை உணர்த்ததான் இந்த பாடம் அப்படின்னு சொல்றாரு குரு. இத கேட்டதும் தான் அந்த மூன்று சீடர்களுக்கும் தன்னுடைய இந்த ஜென்ம வாழ்க்கையில நம்ம போன ஜென்மத்து பாவ கணக்குகள் எல்லாத்தையும் முழுசா தீர்க்க முடியல அப்படின்னாலும் இந்த ஜென்மத்துல நாம செய்யக்கூடிய நல்ல விஷயங்களால அந்த பாவங்களால நமக்கு ஏற்பட்ட வினை பயன்களை குறைக்க முடியுங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க. கண்டிப்பா இன்னைக்கு குரு சொன்ன அந்த கதை அந்த சீடர்களுக்கு மட்டும் இல்ல, நமக்கும் தான். நாமளும் நம்ம வாழ்க்கையில தெரியாம செஞ்ச பாவங்களுக்கு பிரதிபலன்கள் தேடணும்னா நிச்சயமா நம்ம எண்ணங்களும் செயல்களும் நேர்மையாகவும் நன்மைகளாகவும் இருக்கணும்னு சொல்லி இந்த கதையை இதோட முடிச்சுக்கிறேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் போட்டு ஆதரவை தெரிவிங்க. சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முடிஞ்சா உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மீண்டும் வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.